ஆறு நாட்களா ஒரு போர் நடக்குமா? அது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது தெரியுமா? கவனிங்க, ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் இருந்தான். அவனுடைய அட்டூழியங்கள் எல்லை மீறிப் போயின. தேவர்கள், மனிதர்கள் எல்லோரும் அவனால் துன்பப்பட்டனர். இந்த கொடுமைகளை முடிவுக்கு கொண்டு வர ஒரு அவதாரம் தேவைப்பட்டது. அந்த அவதாரம்தான் நம் முருகன். அந்த அரக்கனை அழிக்க முருகன் புறப்பட்டார். இருவருக்கும் இடையே ஒரு கடுமையான போர் தொடங்கியது. அந்த போர் சாதாரணமாக இல்லை. அது ஆறு நாட்கள் நீடித்தது. ஒவ்வொரு நாளும் போர் உச்சக்கட்டத்தை அடைந்தது. கடைசியில் ஆறாவது நாள் முருகன் தன் தெய்வீக வேலால் அந்த அரக்கனை இரண்டாக பிளந்தார். அந்த இரண்டில் ஒரு பகுதி அழகான மயிலாகவும் மற்றொன்று வெற்றிக் கொடியின் சேவலாகவும் மாறி முருகனுக்கு சேவை செய்யத் தொடங்கின. அரக்கனின் அழிவும் முருகனின் வெற்றியும் அந்த நாளில் நடந்ததுதான். இந்த மாபெரும் வெற்றியை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுவதுதான் கந்தசஷ்டி. ஆறு நாட்கள் நடந்த அந்த போரின் நியாயகமாகத்தான் இந்த விழா அமைகிறது. இந்த கந்தசஷ்டி போர் பற்றின இந்த சுவாரஸ்ய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இன்னும் இது போல பல ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்க Bhakti Payanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.